ஓம் சாய்ராம். Spiritual Saikrishna சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பீரியட்ஸ் டைமில் வந்து நம்மளோட விரதத்தை வந்து கடைபிடிக்கலாமா அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நார்மலாக நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஏதாவது ஒரு விரதம் வச்சுருப்போம், அது வந்து கண்டினியூவாக நமக்கு வந்து போய்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் வந்து நமக்கு வந்து பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து உடனே என்ன பண்ணிடக்கூடாது, பிரேக் பண்ணிடக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ நீங்கள் சாய் சத்சரிதம் படிக்கிறீங்களா, 21 days sugar fasting இருக்கிறீங்களா, இருங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அந்த நேரத்தில் பாபா நினச்சிக்கோங்க, அதை வந்து என்ன பண்ணலாம், கண்டினியூ பண்ணலாம். அந்த நேரத்தில் வந்து விளக்கு மட்டும் போடாமல் நீங்கள் என்ன பண்ணலாம், பாபாவை நினச்சிக்கலாம். அப்போ வந்து ஐயோ இந்த வாரம் வந்து இந்த விரதம் வந்து நமக்கு தடையாயிருச்சு அப்படின்லாம் நீங்கள் வந்து என்றைக்குமே நினைக்காதீங்க. இப்போ சாய் சத்சரிதம் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, 7 days பாராயணம் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து அதில் ஒரு 5 days படிச்சுட்டீங்க, 6th டே அப்போ வந்து நமக்கு வந்து பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து படிக்காமலாம் இருக்காதீங்க. அதெல்லாம் படிக்கலாம் நீங்கள், அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லை. விளக்கு மட்டும் போடாமல் பாபா வந்து மனசில் நினச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், பூஜை பண்ணலாம். நிறைய பேர் வந்து இதை தான் டவுட்டாக இருக்குது அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க. நம்ம வந்து பாபா வந்து மனசில் நினச்சிட்டு பூஜை பண்ணிக்கலாம். பட் விளக்கு எதுவும் ஏற்றாமல் மனசளவில் பாபா வந்து வேண்டிக்கலாம் நம்ம. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.